Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே உண்மை தெரிஞ்சதால ரொம்ப கோவமாக இருந்த முத்து, டேய் மனோஜ், என் பொண்டாட்டி மீனா கிட்ட நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மனோஜ், நான் எதுக்குடா உன் பொண்டாட்டி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? மீனா ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லையே, நீ சொன்ன உடனே நான் போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் தான் எடுத்தேன், நகையை கொண்டு போய் வித்தேன்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டேன்ல, அப்புறம் மறுபடியும் எதுக்குடா மீனா கிட்ட மன்னிப்பு கேளு, என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே இருக்க அப்படின்னு திட்டுறாரு. அதுக்கு அண்ணாமலை, என்னடா மனோஜ் ரொம்ப ஓவரா பேசிட்டு போற, போனா போதேன்னு தான் உன்னை நான் இந்த வீட்டில் இருக்கவே விட்டு வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீயும் உங்க அம்மாவும் சேர்ந்து தானே தப்பு செஞ்சீங்க. முத்து சொன்னதுல எந்த தப்புமே இல்லை. மீனாவோட நகையை கேட்காம எடுத்ததுக்கு நீயும் உங்க அம்மாவும் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு இருந்த ரோஹிணி, என்ன அங்கிள் நீங்க பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே, அதான் நான் சொல்லிட்டேன்ல மீனாவோட நகையை எப்படியாவது நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு. அதை விட்டுட்டு மனோஜெல்லாம் யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க முடியாது. அதுவும் மீனா படிக்காதவங்க, வெறும் பூ கட்டி பணம் சம்பாதிக்கிறவங்க, அவங்க கிட்ட ஏன் புருஷன் மனோஜ் போய் மன்னிப்பு கேட்கறதா? எங்களால முடியாது அங்கிள். மனோஜ் செஞ்சது தப்பு தான், மீனாவோட நகையை கேட்காம கொண்டு போய் வித்தது எல்லாமே தப்பு தான், நானும் ஒத்துக்கிறேன். ஆனா யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க மாட்டாரு. அந்த நகையை இன்னும் ஒரே மாசத்துல மீனாக்கு நானே திருப்பி கொடுக்குறேன். அதுக்கு எவ்வளோ பணம் ஆனாலும் சரி, அதுக்குண்டான பணத்தை நானே ஏற்பாடு பண்ணி நகையை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு ரோஹிணி எவ்வளவோ சொல்லியும் இங்கே முத்துவும் அண்ணாமலையும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அங்கே வந்த விஜயா இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று ரொம்ப கோவமாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மீனா, என்ன ரோஹிணி, நீங்கள் உங்கள் புருஷனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கன்னா அவருக்காக மட்டும் பேசுங்க. அதை விட்டுட்டு நான் படிக்கல, நான் வெறும் பூ கட்டி வியாபாரம் பார்க்குறேன்னு எதுக்காக ஏன் தொழிலை ரொம்ப கேவலப்படுத்தி பேசுறீங்க? நீங்கள் சொன்னதுலேயும் தப்பு இல்லை ரோஹிணி, நான் படிக்காதவ தான், பூ கட்டி வியாபாரம் பார்க்குறவ தான். ஆனால் உங்கள் புருஷன் மாதிரி யாரையும் ஏமாத்த தெரியாது, உங்களை மாதிரி பொய் சொல்லி உண்மையை மூடி மறைக்கவும் தெரியாது. நேர்மையாக மட்டும்தான் வாழணும்னு எங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால படித்த உங்களை விட படிக்காத நான் எந்த விதத்துலையும் குறைஞ்சவளே கிடையாது. என்ன இன்னொரு தடவை கை நீட்டி வெறும் பூ விற்கிறவதானு ஏளனமாக பேசுனீங்க, பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் ரோஹிணி, மரியாதை கெட்டுரும் அப்படின்றாங்க மீனா. இங்கே ரோஹிணியவே மீனா எதிர்த்து பேச போய் ரொம்ப கோபமான விஜயா, ஏ மீனா, என்ன விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க? நீ உன் புருஷனை வச்சதுதான் சட்டமா? உங்களால் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. நீங்கள் செஞ்ச இந்த செயலால், நீங்கள் என்னவோ உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு போட்ட நாடகத்தால் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து இப்போ நாங்கள் பேசாமல் இருக்கோம்னு தெரியுமா? என்ன மீனா, என்னவோ 100 சவரன் நகையை உன் வீட்டிலேருந்து போட்டுட்டு வந்த மாதிரி இந்த எகிறு எகிரிட்டு இருக்க. ரோஹிணியை கை நீட்டி பேச உனக்கு முதல்ல தகுதி இருக்கா? உன் வீட்டில இருந்து என்ன நிறைய நகையை போட்டு அனுப்புனாங்க? ஒன்னில்லாத வீட்டில இருந்து வந்தவ தானே நீ, நகைக்காக இவ்வளோ சத்தமாக பேசிட்டு இருக்க? என் அத்தை கொடுத்த நகையை வச்சுக்கிட்டு ஏதோ நகையை மனோஜ் எடுத்துட்டான், என்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்ல நீ யாரு?
அது என் அத்தை கொடுத்த நகை, உனக்கு சொந்தமான நகைனா நீ எங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்கலாம், இல்லை உங்கள் அம்மா போட்ட நகைனா நீ கேள்வி கேட்கறது சரிதான். ஏதோ ஒரு அவசர பண தேவைக்குன்னு உன் நகை எடுத்ததுக்கு இப்படி எல்லாரும் முன்னாடியும் என்னையும் மனோஜும் அவமானப்படுத்தணும்னு எத்தனை நாள் நீயும் முத்துவும் யோசனை பண்ணி வச்சிருந்தீங்க. உன்னை முத்துவுக்கு கல்யாணம் பண்ணும்போதே நான் என் வீட்டுக்காரர்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த பொண்ணு வேண்டாம், பார்க்க ரொம்ப அமைதியா இருக்கா, ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இவ சுயரூபம் தெரியும், இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் செட்டே ஆகாது, நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொன்னேன். என் பேச்சை கேட்காம முத்துவுக்கு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தாருல, அதனாலதான் மாமியாருன்னு கூட பார்க்காம என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி இப்படி நிக்க வச்சிருக்க அப்படின்னு கோவத்துல விஜயா மீனாவை திட்டிட்டு இருக்கும்போது இங்க அண்ணாமலை, ஏய் விஜயா நிப்பாட்றியா, நீ மீனாவை திட்ட வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா நீ செஞ்ச காரியம் அப்படிப்பட்டது. உன்னை நான் மன்னிச்சு வீட்டில் விட்டுருக்கேன் பாத்தியா, அது என்னோட தப்பு தான். மீனா கிட்ட நீ மன்னிப்பு கேட்டா இந்த வீட்டில் இருக்கலாம், இல்லைனா நீயும் உன் பையனும் வீட்டை விட்டு வெளியில போகலாம் அப்படின்னு கராரா சொல்லிடுறாரு அண்ணாமலை. இதை கேட்ட விஜயாக்கு இன்னும் அதிகமாக கோவம் ஏறிக்கிட்டே போகுது. உடனே மீனா கிட்ட, என்ன மீனா, என் வீட்டுக்காரரையே நீ ஏத்தி விட்டு என்ன உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கலான்னு பாக்குறியா? அது என்னைக்குமே நடக்காது. உன்கிட்ட மன்னிப்பு கேட்குற லெவலுக்கு நான் இன்னும் இறங்கி போகலையே. உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறத விட நான் வீட்டை விட்டே வெளியில போக கூட தயாராக தான் இருக்கேன். ஆனால் இது என்னோட வீடு, நீங்களே இந்த வீட்டில் இருக்கும்போது நான் எதுக்குடி வீட்டை விட்டு வெளியில போகணும்? உனக்கு என்ன நகை தானே வேணும், அந்த நகைக்காக தானே நீயும் முத்துவும் இவ்வளோ பெரிய நாடகம் போட்டு பிரச்சனையெல்லாம் இழுத்து விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவமா விஜயா தான் போட்டிருந்த வளையல் செயின்னு எல்லாத்தையுமே கழட்டி மீனா மேலே வீசுறாங்க. இந்தாடி மீனா, நகை தானே வேணும்னு சொன்னேன், உனக்குண்டான நகையை நான் கொடுத்துட்டேன். இனி எனக்கு எதிராவோ மனோஜுக்கு எதிராவோ ஏதாவது ரெண்டு பேரும் பேசுனீங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். மன்னிப்பு கேட்கணுமால மன்னிப்பு யார்கிட்ட யாரடி மன்னிப்பு கேட்கணும்? தராதரமே இல்லாத ஒன்னெல்லாம் என் மருமகளா நான் ஏத்துக்கிட்டதே பெருசு, இதுல நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? வேற வேலையை போய் பாருடி. அதான் நீ சொன்ன மாதிரி நகையை திருப்பி கொடுத்துட்டேன். இனி ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு விஜயா கத்துறாங்க. இதை பார்த்து மீனா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க இது, நாம ஏதோ நகைக்கு ஆசைப்பட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணணும்னு உங்க அம்மா மட்டும் இல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு தானங்க இப்படியெல்லாம் பண்ணோம், அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே. அத்தையோட நகை எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த நகையை கையில வச்சுக்கிட்டு மீனா அழுதுகிட்டே இருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல விஜயா இப்படி தன்னுடைய நகையை மீனா மேல வீசினதை பார்த்து முத்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. என்னம்மா இது, உங்க நகை எங்களுக்கு எதுக்கு வேணும்? நான் கேட்டது மீனாவோட நகை, உங்க நகை கிடையாது. அது மட்டும் இல்லை, மீனாவோட நகையை கொண்டு போய் வித்தது உங்க பையன் மனோஜ். அவன்கிட்ட தான் நான் நகையை கேட்குறேனே தவிர்த்து உங்களுக்கும் எனக்கும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதனால ஒதுங்கி நில்லுங்க, தேவையில்லாம இடையில வந்து என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு விஜயா, டே முத்து வாயை மூடுடா, நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மீனா பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம குடும்பத்துல இருந்து மனோஜையும் ரோஹிணியவும் ஒரேடியா வீட்டை விட்டு வெளியில அனுப்புறோம் திட்டம் போட்டு தானடா நகை வேணும்னு சொல்லி இப்ப மனோஜை மன்னிப்புக்கு வேற கேட்க வைக்கிற. மன்னிப்பு கேட்ட உடனே சும்மா இருப்பியா? தப்பு செஞ்ச மனோஜை வீட்டை விட்டு வெளியில அனுப்புங்கன்னு உங்க அப்பா கிட்ட நீ போட்டு கொடுப்படா. உனக்கும் இந்த மீனாவுக்கும் நாங்க யாருமே இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்ற நோக்கத்துல தான் இப்படிலாம் செஞ்சிட்டு இருக்கீங்க. உனக்கு மனோஜும் ரோஹிணியும் இந்த வீட்டில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நீ இப்படியெல்லாம் செய்கிறன்னு எனக்கு நல்லாவே தெரியும் முத்து. உனக்கும் பூக்காரி பொண்டாட்டி எவ்வளோ முக்கியமோ அதை விட அதிகமாக முக்கியம் எனக்கு ரோஹிணியும் மனோஜும் இந்த வீட்டில் இருந்தே ஆகணும். மாசமானா 2000 3000 சம்பாதிக்கிற இந்த மீனாவுக்கே இவ்வளோ திமிரு இருந்தா பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணு ரோஹிணி, அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். அவ எப்படிடா அவன் புருஷனை மன்னிப்பு கேட்க வைப்பா? நீயும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை என்னைக்கும் குறைய போறதே இல்லை. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை மட்டும்தான் வந்துட்டு இருக்கு முத்து உன்னால. ஒன்று பாட்டில் கையோட வந்து வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, இல்லை மீனாவோட சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு எங்கள் எல்லார்கிட்டையும் வம்பிழுத்துட்டு இருக்க. இதை தவிர வேற என்னடா செஞ்சிட்டு இருக்க? நீ எப்போ உன் பொண்டாட்டி மீனாவை கூப்பிட்டுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போறியோ அன்னைக்கு தாண்டா நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு ரொம்ப கோவமா இருக்க விஜயா தான் மனசுல இருக்க எல்லாத்தையும் முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் சொல்லி ரொம்ப திட்டிட்டு இருக்கும்போது அங்க உடனே ரவி விஜயா கிட்ட, என்னம்மா பேசுறீங்க? முத்து என்னம்மா தப்பு பண்ணா? தப்பு பண்ணது என்னவோ மனோஜ் தானே, அதுக்கு துணை போனது நீங்க. நீங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கறதுல எந்த தப்பும் இல்லையே. தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்டு தானம்மா ஆகணும். அதை விட்டுட்டு மீனா அண்ணியவும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்றதுல என்னம்மா நியாயம் இருக்கு? அவங்களால பிரச்சனை வரலம்மா, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாம மீனா அண்ணியோட நகையை எடுக்க போய் தான் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்தது. முன்னாடியே நீங்க உண்மையை சொல்லியிருந்தா அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாமே. பொய் சொல்லி அதை மறைக்க போய் தாமா அப்பா உங்க மேல இவ்வளோ கோவப்பட்டாரு. என்னவோ உங்க மேல தப்பு இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் மனோஜை யார்கிட்டயும் விட்டு கொடுக்காம இன்னும் உங்க பையன் மனோஜ் என்னவோ தப்பு பண்ணாத மாதிரி அவனுக்கு வேற சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி நீங்க செய்யறதுனாலதாம்மா மனோஜ் ரொம்ப தைரியமா வீட்டில் உள்ள அப்பாவோட பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாம மீனா அண்ணியை கேட்காம அவங்களோட நகையவும் எடுத்திருக்காங்க. என்னதான் அது மீனா அண்ணியோட நகையா இல்லாம இருந்தாலும் பாட்டி மீனா அன்னிக்காக தானே நகையை கொடுத்தாங்க. அப்போ அது அவங்களோட நகை தானே, அவங்க தானே அந்த நகையை பற்றி கேட்கணும். நீங்கள் அதுக்காக உரிமை கொண்டாடக்கூடாதுமா. மேலும் இந்த பிரச்சனையை பற்றி பேசி பேசி பெருசாக்காம இதை இதோட விடுங்க. எல்லாரும் அவங்கவுங்க போய் வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு மீனா அண்ணியவும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பேசுறதுலாம் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ரவி. உடனே முத்து, டே ரவி, அம்மாவோட மனசுல இருக்க எல்லாமே இப்போதாண்டா வெளியில வருது, அவங்க சொல்லட்டும். அதான் நானும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைன்னு இப்போதானடா தெரிய வருது. என் பொண்டாட்டி மீனாவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அது மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, மீனா யார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்கவே கூடாது. உங்களோட நகைலாம் எங்களுக்கு எதுக்குமா? அதையும் நகையை இப்படி வீசுறீங்க. மீனா என்ன உங்ககிட்ட நகை வேணும்னு கேட்டாளா? அவளோட நகையை தானே கேட்டா. உங்கள் நகை உங்ககிட்டயே இருக்கட்டும், எங்களுக்கு தேவையே இல்லை. உங்கள் நகை மேலேயோ இல்லை இந்த வீட்டு மேலேயோ எனக்கும் மீனாவுக்கும் கொஞ்சம் கூட ஆசை இல்லை. எல்லாரும் ஒன்றா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் நானும் மீனாவும் நினச்சோமே தவிர்த்து உங்களெல்லாம் வெளியில் அனுப்பிட்டு இந்த வீட்டில் நாங்கள் மட்டும் இருக்கணும்னு என்றைக்கும் ஆசைப்பட்டதே இல்லை. அதனால தான் நீங்கள் எல்லாரும் தனித்தனி ரூமில் படுத்து தூங்கும்போது நான் மாடியில் போய் தனியாக படுக்கிறதும் இங்கே மீனா ஹாலில் தனியாக படுக்கிறதும் இப்படி இருக்கும். என்ன மாதிரி உங்கள் பையன் மனோஜை ஒரு 2-3 நாள் வெளியில் வந்து படுக்க சொல்லுங்க, அவன் படுக்க மாட்டான். ஏன்னா அவன் உங்கள் பையன், யாரும் இல்லைனாலும் அவன் வசதியாக இருக்கணும்னு நினச்சி ஆசைப்படுறவன். ஆனால் நான் அப்படி இல்லை, எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் போதும், நாம் எங்கே படுத்தா என்னன்னு நினைக்கக்கூடிய என்னையும் மீனாவையும் என்னவோ இந்த வீட்டுக்கு ஆசைப்பட்டு தான் இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம், உங்களெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப திட்டம் போட்டுட்டு இருக்கோம்னு வாய் கூசாமல் இப்படி வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறீங்களே, இதெல்லாம் சரியாமா? என்ன மீனா பார்த்துட்டு இருக்க? எங்கள் அம்மா தூக்கி போட்ட அந்த நகையை நாம எதுக்கு எடுக்கணும், முதல்ல அது எல்லாத்தையும் அப்பா கிட்ட கொடு அப்படின்னு சொல்றாரு. மீனாவும் அழுதுகிட்டே அந்த நகை எல்லாத்தையுமே எடுத்து அண்ணாமலை கிட்ட கொடுக்க, ஏன் விஜயா நீ எல்லாம் திருந்தவே மாட்டல, மீனாவையும் முத்துவையும் நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான் இல்லை, அவங்க உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சிதான் இப்படி செஞ்சாங்களே தவிர்த்து ஓ நகை மேலே மீனாவுக்கு ஆசை இருக்குதா? நீ எல்லாம் என்னைக்கும் திருந்த போறதே இல்லை விஜயா, நீ திருந்திர மாட்டியான்னு உன்கிட்ட வீட்டில் உள்ள எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கல்ல, அது எல்லாமே வீண் தான். மீனா முதல்ல அந்த நகையெல்லாம் கொடு, அவகிட்டே கொடுப்போம், அதுக்கும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருப்பா, பிரச்சனையை இதோட விடுங்க, பேசாம அவங்கவுங்க போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, உடனே முத்து, வேண்டாம்பா, அம்மாவோட மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நானும் மீனாவும் இந்த வீட்டில் இருந்தா எங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கவே இருக்காது. அம்மாவுக்கு நானும் ஒரு பையன்தான், ஆனால் என்னைக்கும் அம்மா என்னை பையனா நினச்சி கூட பார்த்ததில்ல. மனோஜ் வேணும் ரவி வேணும்னு ஆசைப்பட்ட எங்கள் அம்மா நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சதுக்கு அப்புறமா நான் இனியும் இருந்தேன்னா அது எனக்கு ஆகாதுப்பா, பேசாமல் நானும் மீனாவும் தனி கொடுத்துன்னு போயிடுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. விஜயா, ஏய் முத்து சொல்லாத, செஞ்சு காட்டு. உன் பொண்டாட்டி மீனாவை கூப்பிட்டு நீ வெளியில் போனேன்னா அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. எப்பயும் போல ரோஹிணி கூடயும் என் பணக்கார மருமக ஸ்ருதி கூடயும் நான் சந்தோஷமா இந்த வீட்டில் இருப்பேனே தவிர்த்து உன்னை பற்றியும் இந்த மீனாவை பற்றியும் யோசிக்கவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து சிரிச்சுக்கிட்டே, இல்லைம்மா நீங்கள் சொல்கிறது ரொம்ப பெரிய தப்பு. நானும் மீனாவும் என்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறோமோ அப்போ தான் எங்கள் அருமை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா மீனா அந்த வீட்டில் உள்ள வேலை எல்லாத்தையுமே இழுத்து போட்டு செஞ்சு உங்கள் எல்லாரையும் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டா. ஆனால் மீனா வெளியில் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இங்கே உங்கள் ஆசை மருமக ரோஹிணியும் ஸ்ருதியும் எதுவுமே செய்ய மாட்டாங்க. வெளியில் போய் வேலை செய்வாங்களே தவிர்த்து வீட்டில் உள்ள எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்யணும். உங்களை உங்கள் மருமக ரோஹிணியும் ஸ்ருதியும் வேலைக்காரியாக்கிடுவாங்க. அன்னைக்கு நீங்கள் நினைப்பீங்கம்மா என்னையும் மீனாவையும் பற்றி, மீனாவோட அருமை உங்களுக்கு அன்னைக்கு தான் தெரிய வரும். வா மீனா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டை விட்டு மீனாவும் முத்துவும் வெளியேறாங்க. இங்கே அண்ணாமலை, டே முத்து, ஏதோ பிரச்சனை நடந்தது நடந்து போச்சு, அதுக்காக மீனாவை கூப்பிட்டுட்டு இப்படி வீட்டை விட்டு நீ வெளியில போயே ஆகணுமா? நீ இல்லாத வீட்டில் என்னால் மட்டும் எப்படி முத்து இருக்க முடியும்? மீனாவும் முத்துவும் தான் என்னை கவனிச்சுப்பாங்களே. இங்கே வீட்டில் உள்ள மற்றவங்க நான் சாப்பிட்டேனா மாத்திரை போட்டேனான்னு ஒரு நாள் கூட கேட்டதில்லை. ஆனால் மீனா அப்பப்போ எனக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்வா.
அப்படின்னு ஒரு பக்கம் அண்ணாமலை புலம்பி அழுதுகிட்டே இருக்காரு. ஆனால் முத்து, அப்பா உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் நல்லா இருந்தால் கூட என் கூட வாங்கன்னு நான் கூப்பிட்டு போயிடுவேன். ஆனால் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா சாப்பிடணும், இந்த வீட்டில் இருக்கிறது தான்ப்பா உங்களுக்கு நல்லது. நானும் மீனாவும் இப்போ எங்கே போக போகிறோன்னே தெரியல. ஆனால் அம்மாவோட பேச்செல்லாம் கேட்டதுக்கப்புறமா எனக்கு இந்த வீட்டில் இருக்க இஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் முத்துவும் மீனாவும் நல்லபடியாக வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு இங்கே ரோஹிணியும் மனோஜும் ரொம்ப சிரிக்கிறாங்க. இங்கே விஜயா ரோஹிணியை பார்த்து, ஏதாவது திட்டம் போட்டு இந்த முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு பார்த்தோம். நல்ல வேளை கோவப்பட்டு முத்துவே இந்த மீனாவை கூப்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான். இனிதான் நம்ம வீட்டுக்கே நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ஸ்ருதி விஜயா கிட்ட, ஆண்டி என்ன ஆண்டி இப்படி பண்ணிட்டீங்க? முத்து தான் கோவத்தில் மீனாவை கூப்பிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்கன்னா நீங்களாவது நிற்க சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி வீட்டில் இருக்க வச்சிருக்கலாம்ல. அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீங்களும் ஏன் ஆண்டி இப்படிலாம் பேசுகிறீங்க? உங்கள் முடிவில் எனக்கு உடன்பாடே இல்லை. பாவம் மீனா எங்கே போவாங்க, என்ன செய்வாங்க, அவங்க நினைவாகவே எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க ஸ்ருதி. உடனே அண்ணாமலை விஜயாவை பார்த்து, ஏ விஜயா, நீ நினச்ச மாதிரியே செஞ்சிட்டல. மீனாவும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு பெரிய நாடகத்தை போட்டு என் பையன் முத்துவையும் நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிட்டு வந்த மீனாவையும் நீ நினச்ச மாதிரியே வீட்டை விட்டே போக வச்சிட்டல. இனி இந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நீயும் பார்க்க தானே போற விஜயா. அது மட்டும் இல்லை, மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு சீக்கிரமாவே நீயே போய் அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரியா இல்லையான்னு பாரு. என்ன ஆட்டம் ஆடுன, உன் பையன் மனோஜுக்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ண, இனி இவங்க ஒவ்வொருத்தருடைய சுயரூபமும் உனக்கு தெரிய வரப்போகுது. நீ மனமாறி மன்னிப்பு கேட்க தான் போற அப்படின்னு சொல்றாரு. உடனே விஜயா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. என்ன என் மருமக ரோஹிணியும் ஸ்ருதியும் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. இந்த வீட்டில் இனி சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, என் பையன் மனோஜ் வெளியில போகாம இப்போ என் கூட இருக்கான்ல, எனக்கு அதுவே போதும். நீங்க சொல்றதெல்லாம் என்னைக்கும் நடக்காது. நல்ல வேளை அந்த மீனாவும் முத்துவும் ஒரு வழியா வெளியில போனாங்க, இப்போதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போறாங்க. ஆனா அண்ணாமலை, இவங்க ரெண்டு பேரும் இப்படி வெளியில போயிட்டாங்களே, மீனாவும் முத்துவும் அழுதுகிட்டே போறாங்களே அப்படின்னு ரொம்ப கண் கலங்குறாரு. இங்க முத்து மீனாவோட கையை பிடிச்சி வெளியில கூப்பிட்டு போறாரு. இங்க மீனா அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க முத்து மீனா கிட்ட, என்ன மீனா உன்கிட்ட சொல்லாம இப்படி தனி குடித்தனத்துக்கு போறோன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டேனே அப்படின்னு மன வருத்தப்படுறியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மீனா, இல்லைங்க, நீங்க என்ன செஞ்சாலும் யோசனை பண்ணி தான் செய்வீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்படியாவது மாடியில நமக்குன்னு ஒரு ரூமை கட்டி அங்கே சந்தோஷமா இருக்க போறோம்னு நினைச்சேன். அதுக்குள்ள இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து வீட்டை விட்டு வெளியில வர வேண்டியதா போச்சு. உங்க மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நான் யார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு தானே இந்த முடிவெடுத்தீங்க. தினம் தினம் உங்க அம்மா கிட்ட திட்டு வாங்கி எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்கிறத விட இப்படி உங்க கூட நான் தனியா இருக்கிறதே மேலுங்க. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மீனா கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, இங்க முத்துவும், நீ கவலைப்படாத மீனா, நான் உன்னை நல்லபடியா பார்த்துப்பேன், நீ என்னோட மகாராணி மீனா அப்படின்னு சொல்றாரு.